அதுதான் வேணும். நல்லா இல்லல்ல, அதான் வேணும். ஏ ஷப்பா ஏ ஷப்பா, பலிச்ச நினைச்ச கனவு பலிக்காதா, ஏ ஷப்பா ஏ ஷப்பா. உம் என்ன சாப்பிட்டீங்க? ஆனா எனக்கு நீலவானம் தான் கூப்பிட வருது சாரா. எங்க போனீங்க? என்ன என்ன இந்த இந்த ஃப்ரெண்டை எப்படி நீங்க மறந்தீங்க? ஆ, எதனால வர்றதில்லை? என்ன காரணம்? ம் அப்புறம் சொல்லுங்க, ஏன் இவ்வளவு நாளா வரல? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட ஓப்பனா பேசுங்க. லைவ்ல மட்டும் தான் உங்ககிட்ட நான் பேச முடியும். ஆ, எக்கு கறி, எக்கு கறியா? எக்கு கிரேவா? எக்கு கிரே கிரேவி. எங்க போனீங்க? ஏன் வரல? என்ன காரணம்? என்ன ரீசன்? என்ன விஷயம்? எத்தனை இருக்கு சொல்லுங்க. பிச்சி புடுவேன் இனி மாற்ற முடியாது, பதினைந்து நாள் ஆகணும். அப்படியா? ஐயோ, சரி, ஓகே ஓகே ஓகே. இருந்தாலும் ஓகே தான். சாராவும் நல்லா இருக்கு, நீலவானமும் நல்லா இருக்கு. சும்மா ஃபன் பண்ண, அதுக்காக என் ஹார்ட் உனக்குதான். என்ன எங்க எங்க உங்க ஃப்ரெண்டு வரல அப்படின்ற மாதிரி, எங்க உங்க அண்ணன் வரல? சாரி, நம்ம அண்ணன். என்னம்மா என்ன சாயம்மா அப்படின்னு ஓப்பனா வா, பேசலாம் வா, இன்னைக்கு பேசி தீர்த்துருவோம் வா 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 வா, ஓப்பனா வா. ஆனா செமையா இருக்கும்ல அந்த இந்த இந்த ஏதோ ஒரு ஐடி ஒண்ணு, அந்த வடிவேல் ஐடி ஒண்ணு வருவீங்களே, எங்க மணி அண்ணா காலம் வருவாங்க. அந்த ஒரு வடிவேல் ஐடியில ஒண்ணு வருவீங்களே, கெட்டப்பா ஏட்டப்பாவா ஏட்டப்பாவா இல்ல ஏதோ ஒரு ஐடியில வருவீங்களே, நல்லா இருக்கும். ஒரு லைவுக்கு போவோம்ல. என்னது என்ன என்னது என்னன்னு கேக்குறீங்க? ஒரு ஐடியில வருவீங்களே, ஒரு வடிவேல் மீச கூட மீச வச்சு வருமே.
வடிவேல் மீச கூட வச்சு வருவீங்களே ஒரு ஐடி. என்ன மிஸ்டேக் மிஸ்டேக் மிஸ்டேக். ஆமால, ஆ நல்லா இருக்கும்ல. நல்லா ஜாலியா பண்ணா சிரிச்சுக்கிட்டே கிடப்பேன் நானு. லைவ் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். வீட்டுல இருக்கிறவங்க என்னதான் அப்படி சிரிப்பியோ தெரியல, அதுவும் பயங்கர ஃபன்னா இருக்கும். அது ஒரு கனாக்காலம். கனா காணும் காலங்கள் கரைந்தோடும் நேரங்கள் அழியாமல் கோலம் போடுமே. நானே மறந்துட்டேன். ம் ஏன் கட் ஆகுது? நெட்வொர்க்கு கிடை கிடைக்கலையா? இல்ல என்னன்னு தெரியல. அப்பப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டெக் ஆகுது. மிஸ்டேக் ஸ்டெக் தான் அப்படி சொல்றீங்களா? Okay okay. இல்ல இல்ல எனக்கு இப்போ ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதனால பேசிட்டு இருந்தேன். நினைத்து நினைத்து பார்த்தால் விலகி நெருங்கி நடந்தேன். சாய் மறந்துட்டேன். சூப்பரா இருக்கும்ல. ப்ளீஸ் சாய். பாடக்கூடாதா? பாடல. என் பாட்டுக்கும் ரசிகர் இருக்காங்க. Do not sing please. ஓஹோ சரிங்க, பாடலங்க, பாடல பாடல. ஓடிடாதீங்க யாரும், ஓகேவா? பாடல. அதுக்குள்ள நெட்டுக்காரங்களுக்கு மூக்குலயே வேர்த்துருச்சு. அவ்வளோ கேட்க முடியாத அளவுக்கு அங்க இருக்கு. உங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சு இல்லைங்க, அவ்வளவுதாங்க சொல்ல முடியும், வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. உங்களை கொடுத்து வை.